மனிதர்களிலும் ஜின்களிலும் உள்ள விரட்டப்பட்ட ஷைத்தானின் தீங்கை விட்டும் எங்கள் இறைவனே, உம்மிடமே நாங்கள் பாதுகாவல் தேடுகின்றோம். அத்தியாயம் தொண்ணூத்தி எட்டு. தெளிவான ஆதாரம். ஆயத்து ஒன்று முதல் எட்டு வரை. வேதத்தை உடையவர்களிலும் இணை வைப்பவர்களிலும் எவர்கள் நிராகரிக்கின்றார்களோ அவர்கள் தங்களிடம் தெளிவான ஆதாரம் வரும் வரை விலகுபவர்கள் அல்லர். அல்லாவிடமிருந்து வந்த தூதர் அவர்களுக்கு பரிசுத்தமான வேத சாட்சியங்களை எடுத்து காண்பிக்கின்றார். அவற்றில் நிலைத்திருக்கச் செய்யும் நல் உபதேசங்கள் உள்ளன. எனினும் வேதத்தை கொண்டிருப்பவர்கள் அவர்களுக்கு தெளிவான ஆதாரம் வந்த பின்னரே அன்றி அவர்கள் பிளவுபடவில்லை. அல்லாவுக்கே உண்மையாளர்களாக, அவன் பொருத்தத்திற்கு உரியவர்களாக அல்லாவையே அவர்கள் முன்னோக்க வேண்டும். மேலும் இறை உணர்வுகளில் அவர்கள் நிலைத்திருக்க வேண்டும். மேலும் தூய்மையானதை அவர்கள் செலவு செய்ய வேண்டும் என்பதை தவிர அவர்களுக்கு கட்டளையிடப்படவில்லை. இதுதான் நேர் வழியாகும். நிச்சயமாக வேதத்தை உடையவர்களிலும் இணை வைப்பவர்களிலும் எவர்கள் நிராகரிக்கின்றார்களோ அவர்கள் நரக நெருப்பில் இருப்பார்கள். அதில் என்றென்றும் இருப்பார்கள். இத்தகையவர்கள்தாம் படைப்புகளில் மிக கெட்டவர்கள் ஆவார்கள். நிச்சயமாக எவர்கள் நம்பிக்கை கொண்டு நல்ல செயல்கள் செய்கின்றார்களோ அவர்கள்தாம் படைப்புகளில் மிக மேலானவர்கள் ஆவார்கள். அவர்களுடைய நற்கூலி அவர்களுடைய இறைவனிடத்திலுள்ள அத்னோ என்னும் ஸ்வர்க்கச் சோலைகள் ஆகும். அவற்றின் கீழே ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கும். அவற்றில் அவர்கள் என்றென்றும் தங்கியிருப்பார்கள். அல்லாவும் அவர்களை பற்றி திருப்தி அடைவான். அவர்களும் அவனை பற்றி திருப்தி அடைவார்கள். தன் இறைவனுக்கு பயப்படுகிறாரே, அத்தகையவருக்கே இந்த மேலான நிலை.
அத்தியாயம் தொண்ணூத்தொன்பது. அதிர்ச்சி. ஆயத்து ஒன்று முதல் எட்டு வரை. பூமி பெரும் அதிர்ச்சியாக அதிர்ச்சியடையும் போது, இன்னும் பூமி தம் சுமைகளை வெளிப்படுத்தும் போது, அதற்கு என்ன நேர்ந்தது என்று மனிதன் கேட்கும்போது, அந்நாளில் அது தன் ஹதீஸ்களை அறிவிக்கும். உம்முடைய இறைவன் அதற்கு வஹி அறிவித்ததனால். அந்நாளில் மக்கள் தங்கள் வினைகள் காண்பிக்கப்படும் பொருட்டு பல பிரிவினர்களாக பிரிந்து வருவார்கள். எனவே எவர் ஓர் அணு அளவு நன்மை செய்திருந்தாலும் அதனை அவர் கண்டுகொள்வார். அன்றியும் எவன் ஓர் அணு அளவு தீமை செய்திருந்தாலும் அதனையும் அவன் கண்டுகொள்வான். அத்தியாயம் நூறு. வேகமாக செல்பவை. ஆயத்து ஒன்று முதல் பதினொன்று வரை. மூச்சு திணற விரைபவற்றின் மீது சத்தியமாக, பின்னர் அடித்து நெருப்பை பறக்கச் செய்பவற்றின் மீதும், பின்னர் அதிகாலையில் பாய்ந்து செல்பவற்றின் மீதும், மேலும் அதனால் புழுதியை கிளப்புவற்றின் மீதும், அப்பால் கூட்டமாக மத்தியில் நுழைந்து சிதறடிப்பவற்றின் மீதும். நிச்சயமாக மனிதன் தன் இறைவனுக்கு நன்றி கெட்டவனாக இருக்கின்றான். அன்றியும் நிச்சயமாக அவனே இதற்கு சாட்சியாகவும் இருக்கின்றான். இன்னும் நிச்சயமாக அவன் சுகப் பொருட்களையே திடமாக நேசிக்கின்றான். அவன் அறிந்து கொள்ளவில்லையா? மயானங்களிலிருந்து அவற்றிலிருப்பவை எழுப்பப்படும்போது, மேலும் இதயங்களில் உள்ளவை வெளியாக்கப்படும்போது, நிச்சயமாக அவர்களுடைய இறைவன் அவர்களை பற்றி அந்நாளில் நன்கு அறிந்தவன். அத்தியாயம் நூத்தி ஒன்று. திடுக்கிடச் செய்யும் நிகழ்ச்சி. ஆயத்து ஒன்று முதல் பதினொன்று வரை. திடுக்கிடச் செய்யும் நிகழ்ச்சி. திடுக்கிடச் செய்யும் நிகழ்ச்சி என்ன? திடுக்கிடச் செய்யும் நிகழ்ச்சி என்னவென்று உமக்கு எது அறிவிக்கும்? அந்நாளில் சிதறடிக்கப்பட்ட ஈசல்கள் போன்று மனிதர்கள் ஆகிவிடுவார்கள்.
மேலும் மலைகள் கொட்டப்பட்ட பஞ்சை போன்று ஆகிவிடும். எனவே எவருடைய நிறை கனத்ததோ அவர் திருப்தி பொருந்திய வாழ்வில் இருப்பார். ஆனால் எவனுடைய நிறை லேசாகிவிட்டதோ அவன் தங்குமிடம் ஹாவியாதான். இன்னும் அது என்னவென்று உமக்கு எது அறிவிக்கும்? அது சுட்டெரிக்கும் தீக்கிடங்காகும். அத்தியாயம் நூத்தி ரெண்டு. பேராசை. ஆயத்து ஒன்று முதல் எட்டு வரை. செல்வத்தை பெருக்கும் ஆசை உங்களை பராமுகமாக்கிவிட்டது, உங்கள் புதை குழியை அடையும் வரை. அவ்வாறு அல்ல, விரைவில் நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். பின்னரும் அவ்வாறு அல்ல, விரைவில் நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். அவ்வாறு அல்ல, இறைவனிடமிருந்து ஞானத்தைக் கொண்டு அறிந்திருந்திருப்பீர்களானால் நிச்சயமாக நீங்கள் நரகத்தை காண்பீர்கள். பின்னும் நீங்கள் அதை உறுதியாக காண்பீர்கள். பின்னர் அந்நாளில் அருட்கொடைகளை பற்றி நிச்சயமாக நீங்கள் கேட்கப்படுவீர்கள். அல்ஹம்துலில்லாஹ்.